அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான காலை வணக்கம். புத பகவானின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்றைய நாள் பிரதோஷ நாளாகும். மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக ஈசனது ஆலயம் சென்று அங்கே முதலாவதாக நந்தியம்பெருமானின் அபிஷேக ஆராதனைகளை கண்ட பின்பு நம் ஐயனது ஆராதனைகளை கண்டு அவரது திருவடியை முழு சிரத்தையுடன் தொழுதோமானால் நிச்சயம் ஐயனது அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கும். ஆலயத்திற்கு செல்லும் முன்பாக தங்களால் இயன்ற அளவு அபிஷேகத்திற்கு உண்டான பொருட்களையும் ஆராதனைக்கு உண்டான பொருட்களையும் கொண்டு செல்லுதல் அவசியமான ஒன்றாகும். சிவாய நம. ஐயனை போற்றி துதிக்கும் விதமாக சிவாய நம. திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மழை திறமாமணி திகழ மண்ணார்ந்தன அறிவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணம் அருமை. திரு அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணம் அருமே. ஊதுபத்தி அல்லது சாம்பிராணி புகையிடும்போது பாட வேண்டிய பதிகமாக இப்பதிகத்தை பார்ப்போம். சிவாய நம. சளம் பூவடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்து அறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உழந்தார் தலையில் பலி கொண்டு உழல்வாய் உடலுள் உருசூலை தவிர்த்தருளாய், அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே, வீரட்டானத்துறை அம்மானே. எல்லா பிழைகளையும் பொறுத்து எமக்கு அருள் செய்ய வேண்டும் எம் இறைவா. எம்மையும் ஒரு பொருளாக கருதி ஆட்கொண்டு அருள் புரிவாயாக என்று இறைவனிடத்தில் வேண்டும் விதமாக இப்பாடல் வரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்றைய நாளில் வருகின்ற பிரதோஷம் மிகவும் மகத்துவமான ஒன்றாகும். ஏனென்றால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வதற்கு இணங்க இன்றைய நாளில் வருகின்ற பிரதோஷத்தில் தாங்கள் வேண்டிய செல்வத்தை பெறுவதற்கு உகந்த நாளாகவும் இது அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம்.
தில்லையம்பலம்.